அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி தினமான இன்றைக்கு நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி 3 மணிக்கே ஆரம்பிச்சிருச்சு சதுர்த்தி திதி. ஸோ இந்த சதுர்த்தி திதியில் விரதம் இருந்து நம்ம வந்து விநாயகரை பூஜை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன ஆன்மீக பதிவை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டில் வந்து மாலையே வந்து சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிட்டதால் நான் வந்து 6 மணிக்கு மேலே வந்து விநாயகருக்கு வந்து அபிஷேகங்கள், வீட்டில் இருக்கிற விநாயகர் சிலைலாம் இருக்கும் இல்லையா, அந்த சிலைகளுக்கு வந்து அபிஷேகம்லாம் ஆரம்பித்து அதை முடிச்சிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டே எந்த ஆன்மீக தகவலையும் கேட்கணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி சதுர்த்தி பூஜையை செஞ்சு ஈஸ்வரனை மீண்டும் கணவனாக அடைந்தார் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சதுர்த்தி விரதத்தினுடைய பலன்கள் குறித்து புராணங்களில் பல தகவல்கள் இருக்குங்க. பார்வதி தேவியே கடைபிடித்து வந்து வழிகாட்டிய விரதம் இந்த சதுர்த்தி விரதம். தக்ஷன் வளர்த்த யாக குண்டத்தில் விழுந்து தாக்ஷாயினி தேவி பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்னும் பெயருடன் வளர்ந்து வந்தார். அப்போது சதுர்த்தி விரதம் இருந்து பூஜையை செய்து வந்தார். ஈஸ்வரனை மீண்டும் கணவனாக அடைவதற்காக இந்த பூஜையை அவங்க மேற்கொண்டாங்க. ராஜா கர்த்தமன், நலன், சந்திராங்கதன், முருகன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடிச்சு தான் உயர்ந்த நிலையை அடைஞ்சாங்க. விநாயக பக்தர்களையே தலை சிறந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிருகண்டி முனிவர் தான். விநாயகரை நோக்கி தவம் இருந்து விநாயகரை நேரடியாக தரிசனம் செஞ்சவர் அவர்தான். தேவேந்திரனுடைய விமானம் சங்கடகர சதுர்த்தி விரத பயனாலேயே மீண்டும் வந்து விண்ணில் வந்து பறக்க ஆரம்பித்ததுங்க. கிருதவீரியன் இந்த விரதத்தினுடைய பலனால் உத்தமமான குழந்தை செல்வம் அடைந்தான். சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை கடைபிடித்ததோடு தன் நாட்டு மக்கள் அனைவரும் இந்த விரதத்தை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களையும் பெற்றான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு புராணங்கள்ல. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சதுர்த்தி விரதத்தை நம்ம வந்து விநாயகர் சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு உண்டான உகந்த நேரம் நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை விநாயகர் சிலையை 8 to 9 சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து வாங்க தவறி இருந்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலை 6-7 மணிக்கு வாங்காதீங்க, 6 to 7 வாங்காதீங்க, சனி ஓரை இருக்குது. ஸோ நாளைக்கு காலையில் 7 மணியிலிருந்து நீங்கள் 8:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கிறதால 7 மணியிலிருந்து 8:45 வரைக்கும் இருக்கிற நல்ல நேரத்தில் நீங்கள் விநாயகரை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுறதுக்கு உண்டான உகந்த நேரம் காலையில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காலையில் 9 மணி முதல் 10:30 வரை ராகுகாலம் இருக்கிறதாலையும், மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டம் இருக்கிறதாலையும் இந்த நேரத்தில் பூஜை செய்கிறத தவிர்க்கணும். அதோடு இல்லாமல் மதியம் பிற்பகல் 3:38 மணி வரை தான் இந்த சதுர்த்தி திதி இருக்குது. ஸோ விநாயகர் பூஜை பண்ண, சதுர்த்தி விரத பூஜை பண்ண சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த நேரத்தில் தான்.
7 மணி முதல் 8:45 வரைக்கும் இருக்கிற இந்த நேரத்தை எல்லோரும் பயன்படுத்தி உங்களுடைய வீட்டில் எளிமையான முறையில் நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த விநாயகர் பூஜையை நீங்கள் வந்து செஞ்சு எல்லா நலன்களையும் பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த ஆன்மீக தகவலை இத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.